அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கடகம், கடகராசி. கடகராசி நேயர்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களோட கேரக்டர் எப்படி இருக்கும், உங்களோட குணாதிசயம் என்ன, நட்சத்திரத்துக்கு உண்டான குணாதிசயம் என்ன. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா punarpoosam, poosam, ayilyam. நட்சத்திரத்துக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்குது. அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான குணாதிசயம் என்ன, நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வ வழிபாடு என்ன, தெய்வத்தை வழிபட்ட ஒரு நல்ல விஷயங்களை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் அதிர்ஷ்ட கிழமை என்ன, அதிர்ஷ்ட நம்பர், லக்கி நம்பர் என்ன, லக்கி கலர், இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? கடகம், கடகம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி நாலாம் வீடு கடகம், நாலாம் ராசி கடகராசி. குரு வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெறக்கூடிய ராசி கடகராசி. ஒரு அருமையான ராசிங்க கடகராசிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு நல்ல ஒரு ராசின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ராசி, பூமியோட துணைக்கோள் தான் சந்திரன், நீர் கிரகம். இந்த கடகராசியில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா பொதுவாகவே கடகராசிக்காரங்க இறக்க குணம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். யாருக்கும் எந்த கெடுதல் பண்ண மாட்டீங்க. நல்ல மனசுள்ளவங்களா இருப்பீங்க, மனசாட்சிப்படி நடக்கிறவங்களா இருப்பீங்க, அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பீங்க. இறக்க குணம் உங்களுக்கு ஜாஸ்தி. உங்களுக்கு குழந்தைங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய பாருங்க பார்த்தீங்கன்னா குழந்தைங்க மேலே பாசம் வைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் தாய்மை உணர்வு கொண்ட ராசி தாங்க கடகராசி. சந்திரன் ஆட்சி பெறக்கூடிய ராசி கடகம், குரு உச்சம் பெறக்கூடிய ராசி கடகம். அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. ஏன்னா அன்பு பாசம்னா என்னன்னா கடகராசிக்காரங்கிட்ட கற்றுக்கணும். இது எல்லாமே ஒரு நல்ல ஒரு மனசு, நல்ல ஒரு ஒரு நல்ல அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யறது, இறக்க குணம், இதெல்லாம் உங்களுக்கு சொல்லவே வேண்டாம், நிறைய இருக்கும் உங்ககிட்ட. தேவையில்லாமல் பிடிவாதப்படுறது, கோவப்படுறது, இதெல்லாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அவ்வளோ சீக்கிரம் கோபமே வராது உங்களுக்கு. அவ்வளோ சீக்கிரம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது உங்களுக்கு. நல்ல மனசு இருக்கும் உங்களுக்கு, நல்ல மனசு, நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழப்பவாதியாக இருப்பீங்க. நெகட்டிவே கடகராசிக்காரங்களுக்கு அதுதான் நெகட்டிவ். என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழப்பவாதி தான். ஏன்னா நீர் கிரகம், தண்ணி வந்து ஒரே இடத்துல இருக்காது, இல்லை தண்ணி எப்படி கலங்கிட்டே இருக்கும்ல, அதே மாதிரி தான். ஒரு ஸ்டெடியான மைண்ட் இருக்காது, முடிவை அப்பப்போ மாற்றிக்குவீங்க. மனக்குழப்பம் உடையவர்கள் கடகராசிக்காரங்க. ஒரு விஷயத்தை நினச்சிட்டிங்கன்னா, ஒரு நல்ல விஷயமா இருந்தால் சரி, இல்லை கெட்ட விஷயம் ஏதோ நடந்துருச்சு உங்கள் வாழ்க்கையில், அதிலிருந்து மீண்டு வெளியே வர்றதுக்கு பல காலம் ஆகும் உங்களுக்கு. அதையே போட்டு மைண்டில் போட்டு குழப்பி குழப்பி உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணி குழப்பி விட்டு இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் கடகராசிக்காரங்கிட்ட இருக்குது. ஏன்னா சென்டிமெண்ட்டான ஆட்களாக இருப்பீங்க. சென்டிமெண்ட்டான ஒரு ஆட்களை, ஒரு சென்சிட்டிவான ஒரு ஆட்களை தான் கடகராசிக்காரங்க. நல்ல ராசிங்க, அருமையான ஒரு ராசி.
உங்கள் ராசிநாதன் சந்திரன் ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்ல உடல் அமைப்பு, நல்ல ஒரு வசீகரமான தோற்றம் இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். கடகம்னாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூமியோட துணைக்கோள் கிரகம் சந்திரன். சந்திரனே வந்து பார்த்திங்கன்னா பூமியோட துணைக்கோள். அந்த ராசியில நீங்கள் பிறந்திருக்கிறதுனால நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரகாசமான ஒரு முக அமைப்பு, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு கவர்ச்சிகரமான ஒரு முக அமைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். punarpoosam நட்சத்திரம், கடகராசி punarpoosam நட்சத்திரம் சொல்லவே வேண்டாம். சாந்தமான குணம், அமைதியான குணம் உங்களுக்கு இருக்கும். எதாக இருந்தாலும் பொறுமையாக இருந்ததாக காரியத்தை சாதிப்பீங்க. ஆன்மீக வழிபாடு, ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சாமி நம்பிக்கை உடையவர்களாக இருப்பீங்க. தெய்வ நம்பிக்கை உடையவர்களாக இருப்பீங்க. நல்ல குணம் படைச்சவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி செய்கிற குணம் தாங்க அந்த punarpoosam நட்சத்திரக்காரங்க. அவங்ககிட்ட அந்த குணம் இயல்பாகவே இருக்கும். தானம் தர்மம், கோயிலுக்கு அடிக்கடி கோயிலுக்கு தானம் தர்மம் பண்ணுறது, கோயிலுக்கு வர்ற பக்தர்களுக்கு தானம் தர்மம் பண்ணுறது, அன்னதானத்தில் ஈடுபடுறதெல்லாம் பாருங்க இந்த punarpoosam நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்க. இறக்க குணம் ஜாஸ்தி பொதுவாகவே கடகராசிக்காரங்களுக்கு இருக்கும். அது punarpoosam நட்சத்திரங்க சொல்லவே வேண்டாம், அதிகப்படியாக இருக்கும். ஏமாளியாக இருப்பாங்க. punarpoosam நட்சத்திரக்காரங்களே ஏமாளி தான், ஏமாளியாக இருப்பாங்க. அடுத்தவங்க கொடுத்து கொடுத்து உதவி செஞ்சு இவங்களுக்கு யாரும் உதவி பண்ண மாட்டாங்க. முதுகுல குத்துறது, நம்பிக்கை துரோகம் செய்கிறத அவங்களுக்கு வந்து சேரும் கடைசியில். இந்த மாதிரி தான் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஆனால் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுல நம்பர் 1ஆன ஒரு அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா punarpoosam நட்சத்திரம் தான். ஒரு நல்ல ஒரு நட்சத்திரம். இறை வழிபாடு, இறை பக்தி, அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது, அடுத்தவங்களுக்கு இரக்கம் காட்டுறது, அடுத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருள் உதவியோ பண உதவியோ கொடுத்து பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு இயல்பான ஒரு குணமாக உங்களுக்கு இருக்கும். அடுத்து பூச நட்சத்திரக்காரங்க. பூச நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிடிவாதக்காரங்களாக இருப்பாங்க. சரிங்களா? என்னதான் பொறுமையாக இருந்தாலுமே இந்த பூசங்கிறது வந்துட்டாலே அந்த பிடிவாத குணம் வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா சனியோட நட்சத்திரம். சனிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிடிவாதத்துக்கு உண்டான கிரகம். நான் பிடிச்ச முயலுக்கு 3 கழுதை அப்படிங்கிறது ஒரு சிலதில் அப்படியே நீங்களும் போட்டு குழப்பி அடுத்தவங்களும் போட்டு குழப்புற மாதிரிலாம் வரும். புனர்பூசங்கிறது கொஞ்சம் பிடிவாத குணம். ஆனால் எதாக இருந்தாலுமே பொறுமையாக இருந்தால் சாதிப்பீங்க. அவசர முடிவு பூச நட்சத்திரக்காரங்க எடுக்கவே மாட்டீங்க. பூசத்துக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்குது. அது சந்திரனோட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சனியோட நட்சத்திரம். கொஞ்சம் குழப்பவாதியாக இருப்பீங்க. பொறுமையாக இருந்ததா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் காரியத்தை சாதிப்பீங்க. அவசர முடிவு எடுக்கவே மாட்டீங்க. 10 தடவை 20 தடவை யோசிச்சு முடிவு எடுக்கிறவங்க தான் பூச நட்சத்திரக்காரங்க. நிதானமானவர்கள், அவசரப்பட மாட்டீங்க. படபடன்னு ஒரு சில பேர் அவசரப்படுவாங்க. ஆனால் வந்து இது பூச நட்சத்திரக்காரங்க அவசரப்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பொறுமையாக தான் இருப்பாங்க. குழப்பவாதி, பயங்கர கன்ஃபியூஷன் மைண்ட், ஆசிலேஷன் மைண்ட். உங்கள் மூளைக்குள்ளே ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கும், மண்டைக்குள்ளே ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கும். இதுவா அதுவா அதுவா இதுவான்னு வந்து பார்த்தீங்கன்னா போட்டு குழப்பி குழப்பி ஒரு வழி ஆகிறதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த பூச நட்சத்திரக்காரங்க தான். அதனால முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் பூச நட்சத்திரக்காரங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க படு புத்திசாலிங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க சொல்லவே வேண்டாம், பயங்கர புத்திசாலியாக இருப்பாங்க.
பயங்கர திறமசாலியாக இருப்பாங்க. ஒருத்தர் பார்த்தாலே கெஸ் பண்ணிடுவாங்க, இவங்க யார், அவங்க எப்பேற்பட்டவங்க, இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா. ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் பேச்சு கொடுத்தாலே அவங்க பழகிறவங்ககிட்ட கண்டுபிடிச்சிருவாங்க. அப்பேற்பட்ட கெப்பாசிட்டி உள்ள நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். கட் அண்ட் ரைட்டாக இருப்பாங்க. அது ஆணாக சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கரெக்டாக நடந்துக்குவாங்க. காசு விஷயத்தில் பண விஷயத்தில் கரெக்டாக நடந்துக்குவாங்க. நண்பர்கள், ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா புதனோடைய நட்சத்திரங்கிறனால நண்பர்கள் கூட்டு சேர்றது, நண்பர்கள் சேர்ந்து அடிக்கடி பழக்க வழக்கங்கள் ஏற்படுறது, அடிக்கடி வெளியே போகிறது வர்றது எல்லாமே ஆயில்ய நட்சத்திரக்காரங்களோட இயல்பு. கரெக்டாக நடந்துக்குவாங்க. பண விஷயத்துலலாம் கரெக்டாக இருப்பாங்க. வியாபார தந்திரம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. பயங்கர ஒரு முன் யோசனை உள்ளவங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் நாலேஜ் அதிகமாக இருக்கும், மொபைல் நாலேஜ் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். டெக்னிக்கல் மைண்டு கொண்டவங்க தான் அந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்கனாலே ஒரு ஒரு பயங்கர ஒரு புத்திசாலியான ஒரு அமைப்பாக நட்சத்திரக்காரங்களாக தான் இருப்பாங்க. நீங்கள் படித்தவங்களா இருந்தாலும் சரி, படிக்காதவங்களா இருந்தாலும் சரி, ஆனால் அந்த அறிவுக்கு பஞ்சமே இருக்காது உங்களுக்கு. புத்தி கூர்மையுடையவர்கள், புத்திசாலிகள் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். சரிங்களா? இளமை தோற்றமாக இருக்கும். வயசானா கூட உங்கள் ஏஜ் கண்டுபிடிக்க முடியாது. 30-40 வயசுலாம் இருக்கவங்கள பாருங்கள், 25-30 வயசு மாதிரி தான் காமிச்சு கொடுக்கும். வயசு தெரியாது. 50 வயசுக்காரங்களாம் பாருங்கள், 35-40 வயசுக்காரங்க மாதிரி தான் தோற்றம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஏன்னா அந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்குன்னு ஒரு இயல்பு, அதோட அமைப்பே அப்படிதான். சரிங்களா? உங்களுக்கு வந்து பிறக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா punarpoosam நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் போதே குரு திசை முடிஞ்சு, ரெண்டாவது உங்களுக்கு சனி திசை, அப்புறம் 17 வருஷம் புதன் திசை, அப்படியே உங்கள் வாழ்க்கை நகரும். அப்போ அந்த கிரகங்களோட அமைப்பு, புதன் எந்த அமைப்பில் இருக்காங்க, சனி எந்த அமைப்பில் இருக்காரு, சனி வந்து கெட்டு போயிட்டாரா இல்லை புதன் கெட்டு போயிட்டாரா பாருங்க, ஜாதகம் பாருங்க, ரொம்ப முக்கியம். இதுதான் உங்களோட வாழ்க்கை தீர்மானிக்கும். இதுபடி தான் உங்க தலையெழுத்து போகும், இதுபடி தான் உங்களோட லைஃபே போகும். சரிங்களா? கிரகங்கள் தான் மனுஷனை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. அப்போ இதுபடி தான் ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கை போயிட்டு இருக்கும். பூச நட்சத்திரக்காரங்க பிறக்கும் போதே சனி திசை. பூச நட்சத்திரக்காரங்கள ஒரு சில பேர் பிறந்ததுலேருந்து கஷ்டப்படுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆவாங்க. சனி திசை முடிஞ்சு புதன் திசை வரும், கேது திசை, சுக்கிர திசை, அப்படியே படிப்படியாக எல்லாம் பாருங்க. கிட்டத்தட்ட 25-30 வயசு மேலே டெவலப் ஆகிறவங்க தான் பூச நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்க. சனி திசை முடியணும், முடிஞ்சாதான் ஒரு சில பேர்த்துக்கு வாழ்க்கை மாற்றம் கிடைக்கும். ஏன்னா பிறந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா வறுமை, கஷ்டம், அப்பா அம்மாவுக்கு சம்பளம் சரியாக இருந்திருக்காது, உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருப்பாங்க, காப்பாற்றிருப்பாங்க, இதெல்லாமே நடந்திருக்கும். அது வந்து அவங்க ஜாதகத்தில் சனியோட அமைப்பு, அடுத்து நடக்கக்கூடிய புதனோட அமைப்பு, கேதுவோட அமைப்பு, சுக்கிரனோட அமைப்பு, வரக்கூடிய தசாநாதனோட அமைப்பு, அந்த யாரோட சேர்ந்திருக்காரு தசாநாதன், கெட்டு போயிருக்காரா நல்லா இருக்காரா பார்த்தா நம்ம டப்பு டப்புன்னு சொல்லிடலாம். ஜாதகத்தை பார்த்தாலே துல்லியமாக தெரிஞ்சிடும். ஆயில நட்சத்திரம் பிறக்கும் போதே கேது புதன் தசை, ரெண்டாவது கேது தசை உங்களுக்கு வந்துடும். புதன் தசை முடிச்சு கேது தசை வரும். மூணாவது சுக்கிர தசை. அந்த சுக்கிர தசை தான் ஆயில நட்சத்திரக்காரங்களோட வாழ்க்கையை மாற்றி போடும், திருப்பி அமைக்கும்.
லைஃபே மாற்றி போட்டுருச்சுங்க சார், வாழ்க்கையே மாறிடுச்சு, வேற லெவல் வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். 25 வயசுக்கு மேலே தான் எங்கள் வாழ்க்கையே நல்லா இருக்குது, அது வரைக்கும் எங்களுக்கு ஒன்றுமே இல்லை சொல்கிற நிறைய ayilyam நட்சத்திரக்காரங்க இருக்காங்க. அறிவு திறமை இருக்கும், ஆனால் முன்னேற முடியாது. 25 30 வயசுக்கு மேலே தான் டெவலப் ஆகிற மாதிரி வரும். என்ன காரணம்னா உங்களுக்கு சுக்கரதசை வந்து அவங்க சுக்கரதசையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். ஒரு நல்ல ஒரு ஆடம்பர வாழ்க்கை, ஒரு லக்ஸுரியான வாழ்க்கை, நல்ல வீடு கட்டி செட்டில் ஆகுறது, வாகனம் வாங்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 25 அல்லது 30 31 வயசுக்கு மேலே தான் ayilyam நட்சத்திரக்காரங்களுக்கு அமையும். அதில் சந்தேகமே கிடையாது. சரிங்களா? அப்போ அந்தந்த கிரக அமைப்பு எப்படி இருக்குங்க, கிரகங்கள் தான் முக்கியம். இந்த கிரகம் தான் மனுஷனோட வாழ்க்கையை தீர்மானிக்கும். அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதே நவகிரகங்கள் தான். அந்த நவகிரகங்களில் உங்கள் அமைப்பில் பிறந்த நேரம் அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நட்சத்திரத்தில் என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்தீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்போ உங்கள் வாழ்க்கை போயிட்டு இருக்கும். நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. சரிங்களா? பொதுவான பலன் நம்ம ராசி பலன் பார்க்குறோம் அப்படி இப்படின்னு பார்த்தாலும் கூட உங்கள் ஜாதகத்தில் தான் சில சில விஷயங்கள் வந்து இந்த ரகசியங்கள்லாம் இருக்கும். என்னென்ன விஷயங்கள் எல்லாமே வந்து நவகிரகங்கள், 27 நட்சத்திரம், 12 கட்டம், 12 ராசி, இதை வச்சு தான் நம்ம கணிக்கிறோம். அதை பார்த்தா தான் துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அப்போ கிரகங்களோட அமைப்பு எப்படி இருக்குது, உங்களுக்கு சாதகமாக பாதகமாக, உங்களுக்கு நல்லது பண்ண போதா நல்லது பண்ணாதா, எந்த வயசு வரைக்கும் நல்லா இருப்பீங்க, எந்த வயசுல பிரச்சனை வரும், இது எல்லாமே பார்த்து முன்னெச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக முன்னாடி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகிறதுக்கு உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நேரம் நல்லா இருந்தால் பிரச்சனை இல்லை, நேரம் சரியில்லைன்னா என்னென்ன பண்ணலாம் என்னென்ன பண்ணக்கூடாது, ஒரு முன்ஜாக்கிரதையாக ஒரு அலர்ட்டாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? செக் பண்ணிக்கோங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், கடகராசிக்காரங்க வணங்க வேண்டிய தெய்வம் பெண் தெய்வ வழிபாடுங்க. பெண் தெய்வ வழிபாடு, அம்பாள் வழிபாடு, இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. சந்திரனாலே பெண் கிரகம். உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் நல்ல ஒரு அமைப்பில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மைண்ட் செட்டில் இருப்பீங்க, நல்ல ஒரு உடல் அமைப்பு, நல்ல ஒரு தீர்க்கமாக முடிவு எடுப்பீங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அப்போ சந்திரன் கிடக்கூடாது. நான் சந்திரனே ஒரு பெண் கிரகம் தான், அதனால சொல்கிறேன். பெண் கிரகம்னாலே சந்திரன் தான். அப்போ பெண் தெய்வ வழிபாடு பண்ணுறது, உங்கள் ஜாதகத்தை சந்திரன் எப்படி இருக்குன்னு பாருங்கள், உங்கள் மனநிலை எப்படி இருக்குன்னு பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. பெண் தெய்வ, பொதுவாகவே பெண் தெய்வ வழிபாடு பண்ணுறது எல்லா கடகராசிக்காரங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திங்களூர், கும்பகோணம் பக்கத்தில் திங்களூர்னு கோயில் இருக்குது. அது சந்திரனுக்கு உண்டான ஸ்தலம். வருஷத்துக்கு ஒரு தடவை போய் கும்பகோணத்துக்கு போய் வந்து பார்த்தீங்கன்னா திங்களூரில் போய் வழிபடுறது உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு கொடுக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். பெரிய அளவுக்கு வாழ்க்கை மாறலைனாலும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள ஒரு நல்லது நடக்கிறது உங்களால் பார்க்க முடியும், கண்டிப்பாக பார்க்க முடியும். உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை கலர் உங்களுக்கு செட் ஆகும், மஞ்சள் கலர் செட் ஆகும், சிகப்பு கலர் உங்களுக்கு செட் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் இதெல்லாமே உங்களுக்கு செட் ஆகும். அதாவது மஞ்சள், சிகப்பு, வெள்ளை இதெல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக உங்களுக்கு இருக்கும். கருப்பு, நீலம், சாம்பல் எல்லாம் உங்களுக்கு ஆகாத கலராக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அது உங்களுக்கு செட் ஆகாது. அதிர்ஷ்ட கிழமை என்ன கிழமைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை. உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமை உங்களுக்கு திங்கக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை, இதெல்லாமே பார்த்திங்கன்னா அதிர்ஷ்ட கிழமைகளாக உங்களுக்கு நிச்சயமாக அமையும். அதிர்ஷ்ட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ஆம் நம்பர் செட் ஆகும். உங்களுக்கு 2ஆம் நம்பர் செட் ஆயிரும். உங்களுக்கு 9ஆம் நம்பர் செட் ஆகும். 3ஆம் நம்பர், இதெல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நம்பர் எண்களாக நம்பர்களாக இருக்கும். 1ஆம் நம்பரும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நம்பராக இருக்கும். ஆனால் லக்னம் என்ன லக்னம்னு பாருங்கள். ஏன்னா லக்னத்துக்கு தகுந்த மாதிரியும் பலன்கள் அப்படியே கொஞ்சம் மாறுபடும், அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் ஆயிரும் அப்படியே. சரிங்களா? இஷ்டதெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு ஃபாலோ பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாக உங்களுக்கு இருக்கும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியோட நிலைமை, ராசிநாதன் சந்திரனோட நிலைமை எப்படி இருக்குன்னு பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. லக்னாதிபதி தான் ஒரு மனுஷனை வந்து ஆட்டி படைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா நல்லது கெட்டது அனுபவிக்கிறது. அதிகமாக நீங்கள் சம்பாதிப்பீங்களா, நீங்கள் எந்த அளவுக்கு கொடுப்பினையில் இருக்கீங்க, நல்லதுக்கு எந்த அளவுக்கு ரிசீவ் பண்ண போகிறீங்க, கெட்டது எந்த அளவுக்கு நீங்கள் உள்வாங்க போகிறீங்க, எல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி மற்றும் லக்னம், லக்னாதிபதியோட அமைப்பு வச்சு தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? லக்னம் கெட்டு போச்சுன்னா எவ்வளோதான் கொடுப்பினை, என்னதான் நல்ல அமைப்பு வந்து சுற்றி நம்ம நடக்கிற மாதிரி இருந்தால் கூட கொடுப்பினை சரியில்லைன்னா ஒன்றுமே நடக்காமல் போயிடும். அடுத்தவங்க தான் முன்னேற மாதிரி ஆயிரும். நம்ம கையில் ஒன்றுமே கிடைக்காது. வர்ற மாதிரி இருக்கும், ஆனால் எதுவும் கிடைக்காது. நடக்கிற மாதிரி இருக்கும், எதுவும் நடக்காமல் போகும். இதெல்லாமே லக்னாதிபதியோட நிலைமையை வச்சு நம்ம துல்லியமாக சொல்லிட முடியும். சரிங்களா? தனிப்பட்ட ஜாதகத்தில் எப்படி போயிட்டு இருக்கு, உங்கள் நேரம் எப்படி போயிட்டு இருக்கு, உங்கள் ஏஜ் என்ன, வயசு என்ன, என்ன ஏஜ் கேட்டகரியில் இருக்கீங்க, என்ன வயசில் இருக்கீங்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப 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 நல்லது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.